என் கணவர் தான் எனக்கு ஞாபகம் வருது. என்ன தெரியுமா, அண்ணா வந்து யங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது அவங்க சர்ச்ல ஒரு யூத் மீட்டிங் நடந்திருக்கு. யூத் மீட்டிங் நடக்கிறது அனாயிட்டிங் செஷன். இப்ப இந்த அனாயிட்டிங் செஷன்ல உங்களுக்கு தெரியும்ல, எல்லாரும் வந்து தலைமையில கை வச்சு பாஸ்டர்ஸ் எல்லாம், அப்ப பாஸ்டர் என்ன பண்ணிருக்காரு, அனாயிட்டிங் செஷன் உடனே எல்லாரும் மேலயும் அப்படி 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 வந்து தலை மேல கை வச்சு அவர் தள்ளுவாரு. உடனே போய் விழணும், விழணும், கடைசியில விழணும், பாத்துக்கோங்க. ஓகே, விழணும். அப்ப அப்படி தள்ளி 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 தள்ளி. இப்ப அண்ணனுக்கு என்னன்னா, பொம்பளை பிள்ளை முன்னாடி எப்படிடா விழுறது, ஆஹ் அது எப்படி நம்ம பொம்பளை பிள்ளைங்க முன்னாடி எப்படி விழுறது, வெறும் பசங்களுக்கா வச்சா கூட பரவாயில்ல, வச்சா நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்களே. ஓகே, அப்ப அப்படியே யோசிச்சுட்டு அண்ணன் வந்து என்னடா பண்றது அப்படின்னு. அப்ப பாஸ்டர் வந்துட்டாரு. இப்ப அடுத்து அண்ணன் கிட்ட வந்துட்டார். அண்ணன் அண்ணன் மேல கையை வச்சு பெற்றுக்கொள் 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 அப்படின்னு அவர் தள்ள, அண்ணன் எப்படி எப்படி நான் எப்படி விழுவேன் இவர் தள்ள, ரெண்டு பேரும் முட்டி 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 பாஸ்டர் ஒரு கட்டத்துல அண்ணனை வந்து கிவ் அப் பண்ணிட்டார். சரி இந்த பையனை விட்டுருவோம் அப்படின்ட்டு அவர் அடுத்த ஆளுக்கு போயிட்டார். அடுத்த ஆளு ரபட பட படம் கீழே விழுந்து எல்லாம் அனாயிட்டிங் செஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்ப அண்ணா அண்ணனே தான் இதை சொல்லியிருக்காரு நிறைய இடத்துல. அப்ப அண்ணன் வந்து மனசுல என்ன நினைச்சாரா, சாதிச்சிட்டோம்டா, கெத்து இல்ல நம்ம, யாரு அந்த அக்கா என்ன பேசினாலும் சிரிக்காம உம்முன்னு வச்சிருந்தனா அந்த அக்கா என்ன பெருசா காமெடி பண்ணுதுன்னு நினைக்குதா அந்த மாதிரி சொல்றேன். அப்படியே உருன்னு எப்படியோ உன்னை சாதிச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் தன்னுடைய மனசுல நினைச்சிட்டு இருக்கும்போது மீட்டிங் எல்லாம் முடிச்ச அப்புறம் பாஸ்டர் மைக் எடுத்து, நம்ம எல்லாரும் கலைஞ்சு போக வேண்டாம், ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் அபிஷேகம் பெற்றாங்க, நம்ம ராக்கி மட்டும் அபிஷேகம் பெறல, அதனால ஸ்பெஷலா அவருக்காக ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லி சபையார் எல்லாரும் ரவுண்டு கட்டி விட்டு நடுவில் அவரை நிக்க வைத்தார்கள். இந்த ஸ்ட்ராட்டஜி தான் இன்னைக்கு நம்ம ஃபாலோ பண்ண போறோம். யாரெல்லாம் முட்டு கொடுக்குறீங்களோ அவங்கள நம் நடுவுல நிக்க வைக்க போறோம். கதவை பூட்டிடுவாங்க. உங்க அப்பா அம்மா நினைச்சா கூட உங்களை காப்பாற்ற முடியாது. பாத்து உள்ள வந்துட்டீங்கல்ல, அப்படியே நடுவுல நிக்க வச்சு எல்லாரும் இப்ப தடபட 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 ஆண்டவரே அபிஷேகமா. அண்ணனுக்கு ஒரு ஸ்பெஷல் அனாயிட்டிங் செஷன் வச்சு அதுக்கப்புறம் அண்ணன் அதுக்கப்புறம் சொல்லுவாரு எப்பவுமே, அதுக்கப்புறம் எப்ப யூத் மீட்டிங் அனாயிட்டிங் செஷன் வச்சாலும் பாஸ்டர் முதல் ஆளை தொடும் போதே நான் கீழே விழுந்துருவேன். ஏன்னா அடுத்து நம்ம பக்கம் வரவே கூடாது. இப்ப இந்த what is hacking two K kids, நான் உங்களை வந்து அஃபெண்ட் பண்ணல, ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தா இப்ப உங்க ஜென்ரேஷன்ல நிறைய விஸ்டம் வந்துருச்சு. ஆமா தானே? நிறைய. அப்பெல்லாம் வந்து ஏரோப்ளேன் அப்படின்னா நாங்க வந்து புக்ல தான் பார்ப்போம், ஒரு படம் வரைஞ்சிருக்கோம். இப்ப நீங்க ஏரோப்ளேன் என்ன த்ரீ டில பாக்குறீங்க, ஏரோப்ளேனை செய்யற அளவுக்கு யூடியூப்ல வாங்கள் ஏரோப்ளேன் செய்யலாம்னு ஒருத்தன் உளறிட்டு இருப்பான், அதையே செஞ்சு வேற பாக்குறீங்க.
எதையுமே செஞ்சு என்ன பண்றீங்க பாக்குற அளவுக்கு எல்லாத்தையும் விஷுவலைஸ் பண்றதுக்கு செஞ்சு பாக்குறதுக்கு உங்களுக்கு நிறைய ஞானம், நிறைய எக்ஸ்போஷர் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் ரொம்ப லேகிங்கா இருக்கிறது என்ன அப்படின்னா அந்த சென்சிட்டிவிட்டி. ஆமா தானே? ரொம்ப மறுத்து போன ஒரு நிலைமை. என்ன சொன்னாலும் ஆஹ் என்ன இப்ப, ஆமா நாங்க அப்படிதான், நாங்கெல்லாம் மொரட்டு சிங்கிள். இந்த மொரட்டு சிங்கிள் யாராவது இங்க சுத்திட்டு இருக்கீங்களா? நல்லா சொல்றேன், கேங்ல அவன் தான் முதல்ல கல்யாணம் பண்ணிப்பான். சும்மா தான் சொல்லுவான் மொரட்டு சிங்கிள்னு. அந்த மாதிரியே ஒரு வெறப்பாவே சுத்துறது. இந்த டூ கே கிட்ஸ்குள்ள அப்படி ஒரு எண்ணம். எதுவுமே அவங்களுக்கு எப்படி இல்லைன்னா சாட்டிஸ்ஃபை பண்ணல, அப்படிதானே? அப்பெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபாய் சாக்லேட்டை பார்த்தாலே ஏ சாக்லேட் அப்படின்னு. இப்ப வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் சாக்லேட், சாக்லேட்டா, இது நான் லோக்கல் பிராண்டியா அப்படின்னு. இப்ப எப்படின்னா நாங்கெல்லாம் ஒரு தண்ணி இப்படி ஓடி வந்தா ஏ தண்ணிடா அப்படின்னு ஆச்சரியப்படுவோம். நீங்கெல்லாம் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி கொண்டு போனா வாட்டர், இதெல்லாம் நான் யூடியூப்லயே பார்த்துட்டேன், இதை விட பெருசெல்லாம் இந்தோனேஷியால இருக்கா அப்படின்றீங்க. அதனால நீங்க எப்படி இருக்கீங்கன்னா ஏ இதெல்லாம் ஒரு விஷயமாடா அப்படி ஒரு ஃபீலிங், ஒரு பயங்கரமான ஒரு இதுல இருக்கிறதுனால இந்த sensitivity, I think you lost it. அந்த எமோஷன்லாம் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் இயேசு நாமத்துல விசுவாசிக்கிறேன். இப்ப இன்னைக்கு நம்ம இந்த ஜெபத்தை வார்த்தை எல்லாம் பேசி ஜெபிக்கும் போது உங்களுடைய இருதயங்கள்லாம் ஆண்டவர் கொஞ்சம் அசைப்பாராக. ஆமென். ஆமா, எல்லாவற்றையும் எதிர்க்கிற, ரெசிஸ்ட் பண்ற, ரிஜெக்ட் பண்ற அந்த ஒவ்வொரு ஹார்ட்டையும் in the name of Jesus God is going to touch today. Amen. கல்லான இருதயங்களை சதையுள்ளதாய் மாற்றுகிற ஒரு இயேசு நம்ம நடுவுல வரப்போகிறார். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.